நீங்களே இந்தி கூட்டணி என்கின்ற போர்வையில உலகமாக அயோக்கியன்ல ஒரே மேடையில் உலகமாக அயோக்கியன் கேட்டா இந்தி கூட்டணி எல்லாம் சொல்றாங்க. ஐயோ ஹிந்தியை திணிக்கிறார், எங்கேயா இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய சொந்த ஊர்ல திருச்சி பச்சைமலை ராமநாதபுரம் கிராமத்துக்கு போங்க. ஒரு ராமநாதபுரம் ஒரு கிராமம் இருக்குங்க பச்சைமலையில, திருச்சியில், அவருடைய சொந்த மாவட்டம். 2 ஆண்டுகளாக அந்த ஊர்ல அரசு பள்ளி இடிச்சு மக்கள் அங்க இருக்கக்கூடிய அரசு மரத்துக்கு கீழே போர்டு வச்சு படிச்சுட்டு இருக்கிறாங்க. மாநிலத்தினுடைய கல்வித்துறையினுடைய அமைச்சருடைய சொந்த ஊர்ல மக்கள் அரசு மரத்துக்கு கீழே பிளாக் போர்டு வச்சு படிக்கிறாங்க. காரணம், 2 ஆண்டுகளுக்கு முன்பு இடிக்கப்பட்ட பள்ளி இன்னும் கட்டலிங்க ஐயா. இவரு மக அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய மக பிரெஞ்சு படிப்பாராமா. பிரெஞ்சு படிக்கிறாருங்க ஐயா, பிரெஞ்சு படிக்கிறார். அவர் ஹிந்தி கூட படிக்கல, அவர் வேற எந்த மொழியும் படிக்கலீங்க, ஆங்கிலம் நேரா பிரெஞ்சு. ஆனா பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய நம்முடைய மாணவர்கள் 2 மொழி மட்டும்தான் படிக்கணுமா, 3வது மொழி படிக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும் தாய்மார்கள், நல்லா புரிஞ்சுக்கணுங்க அம்மா, நீங்க தான் மாற்றத்தை கொடுக்க போறீங்க. தமிழகத்துல தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் 56 லட்சம், அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் 52 லட்சம். நீங்களே சொல்லுங்க, தனியார் பள்ளி அதிகமா அரசு பள்ளி அதிகமா? தனியார் பள்ளி அதிகம், 56 லட்சம், அரசு பள்ளி 52 லட்சம். சிபிஎஸ்இ ஸ்கூலு, ஐபி என்னென்னமோ இருக்குதுங்க ஐயா, அந்த பேர் எனக்கு வாயிலே வரமாட்டேது. அதுல 3 மொழி படிக்கக்கூடிய குழந்தைகள் 30 லட்சம் இருக்காங்க. 30 லட்சம் பேர் 3 மொழி படிக்கிறாங்க. ஆனா அந்த 52 லட்சம் பேர் அரசு பள்ளியில படிக்கிறவங்க மட்டும் 2 மொழியாகும். திமுக காரனுக்கு மனைவி, இணைவி, துணைவி 3 பேர். 3 பேர். நான் சொல்லிட்டே வர, நல்லா கேளுங்க. 3 பேர். திமுக கார நடத்தக்கூடிய பள்ளியில 3 மொழி. திமுக கார நடத்தக்கூடிய பள்ளியில 3 மொழி, மனைவி, இணைவி, துணைவி 3 பேர். ஆனா நடுத்தர மக்கள் நமக்கு மட்டும் ரெண்டாமா, 2 மொழி மட்டும்தான் நீ படிக்கணும். படம் பார்க்கணும்னா கூட உதயநிதி ஸ்டாலின் முடிவு பண்றாரு, எந்த படத்தை எடுப்பாரு, எந்த படம் வெளியே வரும், அந்த படத்தை மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். புதுசா எந்த படத்தெல்லாம் பார்க்க முடியாதுங்க ஐயா. வேற எந்த படத்தை எடுத்தாலும் டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் லாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு டாஸ்மாக்ல நேத்து ஒரு அண்ணன் சொன்னாரு, அண்ணா கூலிங்கா பியரே இல்லைன்னு. நான் சொன்னேன், கூலிங் பியரை விடுங்கண்ணா, நீங்க நினைக்கிற ஐட்டம் அங்க இருக்கான்னு. அது கூட திமுக காரன் என்ன தயாரிக்கிறானோ அதான் டாஸ்மாக்ல இருக்கு. அங்கேயும் கூட உங்களுக்கு சாய்ஸ் எல்லாம் கிடையாது. அவன் என்ன விற்கிறானோ அதான் வாங்கிட்டு வரணும். திமுக ஆலையிலே என்ன உற்பத்தி பண்றாங்களோ அதான் இருக்கும்.
திமுக காரனுடைய கபட நாடகத்தை நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா. அவனுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம், அவன் குழந்தைக்கு ஒரு நியாயம், சாதாரண அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய பெற்றோருக்கு ஒரு நியாயம். நம்ம குழந்தைகள் 2 மொழி, அவர்களுக்கு 3 மொழியே. அவங்க மேல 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 போகணும், நம்ம குழந்தைங்க போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த நியாயத்தை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்களே சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.